சங்கீத வீணா பாணியே சகல கலா வாணியே. இந்த மாதிரி சரஸ்வதி பாடல்கள் நீங்கள் யூடியூப்பில் சரஸ்வதி பாடல்கள்னு போட்டால் நிறைய வரும். அதை போட்டு விட்டுட்டு நீங்கள் உங்கள் வீட்டு வேலைகளை செய்யுங்க. வீட்டில் வந்து பாசிட்டிவாக நல்ல ஒலிகள் கேட்கும்போது அந்த வீடும் சுபிட்சமாக இருக்கும். நிறைய பேர் கேட்காங்க, அம்மா நான் ரொம்ப கஷ்டப்படுறேன், ரொம்ப கடன் இருக்குது, நான் என் வாழ்க்கையில் இதே பார்க்கலன்னுலாம் சொல்கிறாங்க. இந்த மாதிரி சாங்ஸை வச்சு கேளுங்க. எதை எதையோ போட்டு கேட்குறீங்க, என்னென்னமோ பார்க்குறீங்க. அதுக்கு இந்த சரஸ்வதி பாடல்களை போட்டு கேளுங்க. தொழில் பெருகும், குழந்தைகள் நல்லா படிக்கும், உங்கள் கணவருக்கு வேலை வாய்ப்பு நிறைய கிடைக்கும், ப்ரமோஷன் வரும். வெள்ளிக்கிழமைகளில் மகாலட்சுமி பாடல்களை போட்டு கேளுங்க. நிறைய பெண்களை அறியாமையினாலையும் இருக்கலாம். இந்த மாதிரி செய்தீங்கன்னா வாழ்க்கை சுபிட்சமாக இருக்கும், கஷ்டங்கள் காணாமல் போகும். செய்வீங்களா? நான் இப்போ திடீர்னு நேரம் கிடைச்சிது, ஒரு நேரலை போடலான்னு போட்டேன். ஷேர் பண்ணதுக்கு விட மாட்டேங்கிறான். இருக்கும் வீடு அருள் மேவி விளையாடும் திருவேற்காடு தேவி கொலுவிருக்கும் வீடு. கோடி பெயர் கொண்ட மங்கை பார்க்கடலில் படுத்தவனின் தங்கை பிறை சூடி மணமகிழும் நங்கை அருள் சுரப்பதென்றாலும் அவள் போர்க்கை தேவி கொலுவிருக்கும் வீடு கொலுவிருக்கும் வீடு. நேற்று பங்குனி உத்திரம் நடந்திருக்கு. ஆனாலும் நீங்கள் பங்குனி உத்திர நாள்ல இருந்து முருகர் கோயிலுக்கு நிறைய போகலாம். இப்போ கோடை விடுமுறை வேற, குழந்தைகளையும் கூட்டிகிட்டு போனால் அவங்களுக்கு ஆன்மீக சிந்தனைகள் பெருகும். ஆ வாங்க வாங்க. கிங் காயத்ரி எங்கே போய் உட்கார்ந்து அப்படியே ஆளையே காணோம். அம்மாவை மறந்தே மறந்துட்டியாக்கும். ஆ எனக்கு எப்படி கண்டுபிடிக்க முடியும்? வந்தால் தானே தெரியும். Very good. How is your children? How are they?
ஆ, என்னாச்சு? குழந்தையெல்லாம் நல்லா இருக்காங்களா? நல்லா படிக்காங்களா? லீவுக்கு ஏதாவது ஊர்களுக்கு கூட்டு போனியா? உன் ஆடு கோழியெல்லாம் எப்படி இருக்குது? How are you? ஆ, இந்த மாதிரி எப்பவும் வரணும் போகணும். கப்புன்னு வேலை உண்டு நான் உண்டுன்னு இருக்கக்கூடாது. அம்மாவுக்கு அங்கெல்லாம் தேடி வர முடியுமா சொல்லு? ஆ, நான் நல்லா. சமயத்தில் காயத்ரின்னு வரும், அது நீதானோன்னு நினச்சிக்குவேன். சிவகுமார் அஞ்சு ஒம்பது பத்து பத்தொம்போது இருபது இருபத்தேழு மூணு முப்பது மூணு. உங்களுக்கு இந்த டேட்டுக்கு மூணு வருது. நீங்கள் செவ்வாய்க்கிழமை தோறும் முருகர் கோயிலுக்கு போங்க. செவ்வரளி ஒரு முழம் சாத்தி மூணு நெய் தீபம் போட்டு இவர் பேருக்கு அர்ச்சனை வைக்கணும். பேர் நட்சத்திரம் சொல்லி அர்ச்சனை வைங்க. இவருடைய ஜாதக காப்பியை, ஜெராக்ஸ் காப்பியை சுவாமி பாதத்தில் வச்சு பன்னிரெண்டு செவ்வாய்க்கிழமை கும்பிடுங்க. முருகரை பன்னிரெண்டு சுற்று சுற்றி வாங்க. துணை தேடியே வரும். நீங்கள் பன்னெண்டு கிழமை செய்யறதுக்குள்ளே வரும். அதே மாதிரி வியாழக்கிழமை குருவுக்கு மூணு நெய் விளக்கு போடுங்க. கல்யாணம் வந்துடும். காயத்ரி, டீ காப்பி குடிச்சாச்சா? டிஃபன் என்ன பண்ண போகிற?